என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றக் கோரி வரும் பதினோராம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் விசிக சார்பில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி ஒருங்கிணைந்த தேனி மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளிப்பட்டி தனுஷ்கோடி மஹாலில் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் மதன், கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், மாவட்ட பொருளாளர் பெர்க்மாஸ், மாவட்ட துணை செயலாளர் ஆரோக்கியசாமி, மேற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் பாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளரும் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளருமான செல்லப்பாண்டியன், கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, மதுரை மேனாள் மாவட்ட செயலாளர் அலங்கை செல்வ அரசு, மேனாள் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் சுருளி, மாநில துணை செயலாளர்கள் தமிழன், கோமதி, ஆனந்தராஜ், கனி மனோகரன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முருகேசன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ஆண்டவர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெய்வனை கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலித் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு நடப்பதற்கு பொது வழி நடைபாதை இருந்து வந்த நிலையில் இதனை தனிநபர்கள் ஆக்கிரமித்து வந்தனர். இதனால் அந்த வழியாக நடந்து செல்ல தலித் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் தலித் மக்களின் கோரிக்கையை ஏற்று சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றி தலித் மக்கள் நடப்பதற்கு பொது வழி பாதையை வட்டார வளர்ச்சி அலுவலர் அமைத்துக் கொடுத்தார். இதனை நிரந்தர சிமெண்ட் சாலையாக அமைத்து தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பொதுமக்களின் சார்பிலும் பலமுறை அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தற்போது பாதைக்கு அருகாமையில் உள்ள தனிநபர் ஒருவர் தனக்கு பாதை வரை இடம் இருப்பதாக கூறி நிரந்தர சுற்றுச்சுவர் அமைக்க பள்ளம் தோண்டியுள்ளார். இதனை வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் விசாரணை செய்து ஆக்கிரமிப்பு செய்யும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து நிரந்தர சிமெண்ட் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய பொருளாளர் கார்முகிலன் தலைமையில் விசிகவினர் மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயராமன் உடனடியாக ஆக்கிரமிப்பு அகற்றி பாதை அமைத்து தருவதாக உறுதி கூறினார். அப்போது மாவட்ட துணை அமைப்பாளர் ஆசா பிள்ளை, ஊமையன், சங்கர், சின்னத்தம்பி, காத்தான், பிச்சைக்காரன், காத்தவராயன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் அருகே சித்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் மேமாத்தூர் ஊராட்சியில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தனிநபரின் மாட்டுக் கொட்டகையில் செயல்பட்டு வரும் அரசு நியாய விலைக் கடையை பொது இடத்தில் அமைத்து தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் நல்லூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் முருகேசன் மனு அளித்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுப்பிரமணியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி பெரியம்மாள் ஐயாசாமி, செல்வராஜ், சங்கர், ராஜேந்திரன், பழனி, பரத், வெளிச்சம் சிவா, முகாம் செயலாளர் வேல்முருகன், முகாம் பொருளாளர் ராஜவேல், நேரு, பூமாலை, பாக்கியராஜ், பாரதி ராஜா, இளையராஜா, விஷ்ணு மற்றும் மேமாத்தூர் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் மென்பொறியாளர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய செயலாளர் புதியவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் வெற்றி, நகர செயலாளர் மாலினி, மகளிரணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, ஆசை தம்பி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் புரட்சி நெப்போலியன், ஒன்றிய செயலாளர்கள் பொன் சிறைச்செல்வன், சுதாகர், இளங்கோ, மரியதாம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சேட்டு, கோமதி, கவிதா சேகர், நாடியம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றக் கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
நெல்லையில் நடைபெற்ற சாதிய ஆணவ படுகொலையில் படுகொலையான கவினின் குடும்பத்திற்கு நீதி கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருவாரூர் தெற்கு மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் புதியவன் அவர்கள் அவர்களின் தலைமையில் நடைபெறும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு உடனடியாக அந்த கவினின் படுகொலைக்கு நீதி கிடைத்திடும் வகையில் அவருடைய பெற்றோர்களையும் அதற்கு சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். பிணையில் வெளிவர முடியாமல் சிறையிலேயே வைத்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். கவினின் குடும்பத்தாருக்கு அரசு அரசு வேலை வழங்க வேண்டும். அவர்களின் குடும்பத்தினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சொல்லின்படி ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். இன்னும் இந்த ஆணவ கொலையை உடனடியாக தடுத்து நிறுத்திட தமிழக அரசு சட்டம் இயற்றிட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பேரூராட்சி அலுவலகம் எதிரே உள்ள குளம் பிரசித்தி பெற்ற குளமாக கருதப்படுகிறது. இந்த குளத்தின் கரைகளில் ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடங்களை கட்டியுள்ளனர். இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்து நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று உத்தரவு பெற்றனர். ஆனால் இன்று வரை கரம்பக்குடி பேரூராட்சி நிர்வாகத்தினர் நீர்நிலை பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை அப்புறப்படுத்தவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நீர்நிலை பகுதிகளில் உள்ள கட்டிடங்களை பேரூராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்தாவிட்டால் பொதுமக்கள் இணைந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்னம் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரம்பக்குடி நகர செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பேரூராட்சி கரம்பக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த சில வருடங்களாக மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக கடந்த காலங்களில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிமன்ற உத்தரவு பெற்று அதனை பேரூராட்சி நிர்வாகத்திடம் கொடுத்து இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் பின்பு கரம்பக்குடி மங்களாகுளத்தில் தெற்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றச் சொல்லி மனு போட்டு இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கவில்லை. அதற்கு அடுத்தாற்போல் கரம்பக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில் இருக்கக்கூடிய அந்த அக்னியாத்து புறம்போக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கர் இடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவு இட்ட நிலையிலும் இதுவரைக்கும் அந்த ஆக்கிரமிப்பு அளவீடு செய்யப்பட்டதை தவிர ஆக்கிரமிப்பு எடுக்கப்படவில்லை. கரம்பக்குடி பேருந்து நிலையம் தொடங்கி யூனியன் ஆபீஸ் வரையில் உள்ள சாலையின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறோம் என்ற செய்தியை சொல்லி வட்டாட்சியர் அவர்கள் ஒவ்வொரு ஆக்கிரமிப்பு கட்டடத்திலும் இந்த தேதியில் எடுப்பதாக சொல்லி எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் பேரூராட்சி நிர்வாகம் அதனை இதுவரைக்கும் கண்டுகொள்ளவில்லை. என்ன காரணம் என்று பேரூராட்சி நிர்வாக அதிகாரி ரமேஷ் அவர்களிடம் கேட்கிற பொழுது, பேரூராட்சியில் நிதி இல்லை, கிட்டாச்சி இயந்திரம் கொண்டு வந்து இடிப்பதற்கு பேரூராட்சி நிர்வாகத்தில் பணம் இல்லை என்று கடந்த ஒரு வருட காலமாக காலம் கடந்து வருகின்றார். பேரூராட்சி நிர்வாக அதிகாரி இங்கு செயல்படவே இல்லை. அவர் இங்கு உள்ள பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இங்கே இங்கே இருக்கக்கூடிய கரம்பக்குடி பேரூராட்சி பகுதி ஒரு நாள் கூட அவர் என்ன பண்ணதில்லை, சுற்றி பார்த்ததில்லை. இதனால் தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்பு. கரம்பக்குடி பேருந்து நிலையத்தின் பின்புறம் வந்து லியோ ஸ்டார் லியோன்னு ஒரு மொபைல் கடை இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், மனு கொடுத்துட்டு இருக்கோம். கரம்பக்குடி பஸ் ஸ்டாண்டில் டீ கடை எடுத்த பேரூராட்சி நிர்வாகம் கரம்பக்குடி பஸ் ஸ்டாண்டில் அதே பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஸ்டார் லியோ மொபைல் கடை எடுக்கிறதுக்கு தயங்குது.
ஆப்பிள் நிறுவனத்துக்கு பின்புறம் அஞ்சு சென்ட் இடம் ஆக்கிரமிப்பு. அதே போல் டாட்னா குளத்து குளத்துக்கரையில் ஏழு பிளாட் போட்டு ஆக்கிரமிப்பு. இது மாதிரி தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புக்கு துணை போகக்கூடிய இந்த அதிகாரிகள் கரம்பக்குடியில் இருக்கிறதுனால எந்த விதமான மக்களுக்கு பயனும் கிடையாது. ஆகவே இந்த நிர்வாக அதிகாரியை மாற்றிவிட்டு வேறு நிர்வாக அதிகாரியை, செயல்படக்கூடிய நிர்வாக அதிகாரி கரம்பக்குடிக்கு அரசு நியமனம் செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது தொடர்பாக இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலும் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் மக்களை அணிதிரட்டி மிகப்பெரிய அளவிலே போராட்டம் நடத்துவது தவிர வேறு வழியில்லை என இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கரம்பக்குடி ஒன்றிய நகரத்தின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே புதுக்குடி கிராமத்தின் முந்திரித்தோப்பில் பழமை வாய்ந்த ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் சமீபத்தில் நடைபெற்று முடிந்தன. இந்த கோவிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆதி திராவிடர் மக்கள் சாமி கும்பிடுவதற்காக சென்றுள்ளனர். அப்போது இந்த கோவிலில் ஆதி திராவிடர் மக்கள் சாமி கும்பிட அனுமதி இல்லை என்று மாற்று சமூகத்தினர் திரும்பி அனுப்பியுள்ளனர். இதனால் ஆதி திராவிட மக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து புதுக்குடி ஐயனார் கோவிலில் வழிபாடு செய்வதற்கு உத்தரவினை பெற்றுள்ளனர். இந்நிலையில் இன்று கோவிலுக்கு சென்று மொட்டையடித்து பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபாடு நடத்துவதற்காக சென்ற ஆதி திராவிடர் மக்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அனைவரும் சென்று சாமி கும்பிட்டுவிட்டு அமைதியாக செல்லுங்கள், மொட்டையடிக்கவோ கிடா வெட்டவோ அனுமதி இல்லை என்று தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் கோவிலிலேயே காலையிலிருந்து மதியம் வரை ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்தனர். இதனையடுத்து மாவட்ட கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாத்ரி இடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் ஜெயங்கொண்டம் விருத்தாச்சலம் சாலையில் உள்ள காந்தி சிலை முன்பாக மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், சிபிராஜா ஆகியோர் சூடமேற்றி தேங்காய் உடைத்து வழிபாடு செய்தனர். இதனையடுத்து போலீசாரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர்கள் சின்னராஜா, குமரவேல், ஒன்றிய செயலாளர்கள் பாரதி, தேவேந்திரன், ராசா பிள்ளை, முத்துகிருஷ்ணன், பெரியசாமி, தங்கராசு, நகர செயலாளர் ஜெயக்குமார், வழக்கறிஞர் இளவரசன், சங்கர், தினேஷ், சக்கராயுதம், வேலு, குணசேகரன், வெங்கட், சகாதேவன், வசந்தா, அனிதா, சரஸ்வதி, சத்யநாதன், தங்க அருள், மோகன், ஆனந்தகுமார், அருமைராசு, இளம்பருதி, தினேஷ், பாஸ்கர், பாலாமணி, சத்யானந்தம், உடையார்பாளையம் தினேஷ், வாரியங்காவல் சுப்பிரமணியன், மகேந்திரன், கௌதமன், அருள்பாண்டி, மணிமாறன், மாதவன், பிரபா, thirumavalavan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் அருகே உள்ள ஜெயங்கொண்டம் அருகே உள்ள புதுக்குடி கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஐயனார் திருக்கோவிலில் குலசாமி வழிபடுவதற்கு தலித் மக்கள் மீது வன்மம் திணிக்கின்றார்கள். அந்த பகுதியைச் சார்ந்தவர்கள் ஒரு ஏழு வகரா மட்டும் அங்கே சாமி கும்பிட வேண்டும், அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் வன்னியர் தரப்பை சார்ந்த நபர்கள். ஆனால் அந்த கோவில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் குலதெய்வ குடிசாமி கோயிலாக ஆண்டாண்டு காலமாக வணங்கி வருகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே சென்று காது குத்தி மொட்டையடித்தல் போன்ற நேர்த்தி கடன்களை செய்து வந்துள்ளார்கள். ஆனால் தற்பொழுது கோவில் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அதன் கடந்த இரண்டாண்டுகளாக அங்கே சாமி கும்பிடுவதை மறுப்பதும் நேர்த்தி கடன் செலுத்துவதை மறுப்பதும் தொடர்ச்சியாக வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். அது சாமி என்ற பெயரால் சாதியத்தை உயர்த்தி பிடிக்கின்றார்கள். ஏற்றத்தாழ்வாக உள்ளது. இது ஜனநாயக நாடு. இது அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து கோவில்களுக்கும் செல்லலாம். ஏன் அனைத்து சாதி சாதியினரும் அர்ச்சகராக ஆகலாம் என்கின்ற தமிழ்நாட்டில் இந்த காலத்திலும் இப்படி சாதியின் பெயரால் சாமி கும்பிடுவதை தடுக்கின்றார்கள். அவர்கள் மீ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தலித் மக்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் வழிபடக்கூடாது என்று நீங்கள் தடுத்தால் நான் உயர்நீதிமன்றத்திற்கு செல்வேன் என்று உயர்நீதிமன்றத்துக்கு சென்று அவர்கள் உயர்நீதிமன்ற ஆணை பெற்றுள்ளார்கள். ஆனாலும் அந்த ஆணையில் நீங்கள் கிடா வெட்டுவதற்காக ஆணை வழங்கவில்லை என்று மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் கூறுகின்றார்கள். இதை தொடர்ந்து வணங்கி வரும் அந்த இன்னொரு தரப்பு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த உயர்நீதிமன்ற ஆர்டரை வைத்துள்ளார்கள் என்கின்ற கேள்வி எழுகிறது. இந்த நிலை தொடர்ந்து செயல்பட்டால் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மிகப்பெரிய கோயில் உரிமை போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். கடவுள் என்பது அனைவருக்கும் சமமானது. அதை வழிபடுவதற்கு காலையிலிருந்து அந்த மக்கள் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கே சென்று கெடாயோடு கோயிலுக்கு சென்றுள்ளார்கள். நீங்கள் வணங்கிவிட்டு வேண்டுமானால் வாருங்கள், ஆனால் நீங்கள் கெடா வெட்டக்கூடாது.
மொட்டையடிக்க கூடாது என்று தடுப்பது வேதனை அளிக்கிறது. தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக செவிசாய்த்து இதை கவனம் கொண்டு உடனடியாக அவர்கள் நேர்த்தி கடன் செலுத்த வேண்டும். அதற்கான முயற்சி எடுத்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அறநிலைத்துறை அந்த கோயிலுக்கு கட்டுப்பாட்டில் கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கர் நிலம் மூன்றரை ஹெக்டேர் மூன்றரை ஹெக்டேர் நிலம் உள்ளது. அந்த நிலத்தை அறநிலைத்துறை எடுத்து அதை பொது உடைமையாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் உயர்நீதிமன்ற ஆணையை விரைவில் பெறுவோம். பெற்று அங்கே சாமி வழிபாடுகளையும் நேர்த்தி கடன்களையும் செய்வதற்கு நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக பெருமுயற்சி எடுத்து அதை உறுதியாக இருக்க பெரும் முயற்சி எடுத்து வெற்றி பெறுமே என்று உறுதியாக உள்ளோம். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கண்டிப்பாக அந்த கோயில் உரிமை போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற ஏதாவது செய்தி? இரா கதிர்வளவன், மாவட்ட செயலாளர், அரியலூர் கிழக்கு மாவட்டம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.